ஏன் நம்ம கர்த்தரை துதிக்கணும்? சங்கீதம் எழுபத்தாறு ஆறுல சொல்லும்போது சொல்றாரு,
நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன்.
நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
என் தாயின் வயிற்றிலிருந்து உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
இவரு கர்த்தரை துதிக்கிறாரு. ஏன் துதிக்கிறார் அப்படின்னா, என்னை படைச்ச தேவன் நீங்க அப்படின்னு சொல்லி துதிக்கிறார். தாயின் கர்ப்பத்துல உற்பத்தி ஆனது முதல் என்னை நீர் ஆதரித்தீர், என்னை வெளியே கொண்டு வந்தவன் நீங்கப்பா, ஆகவே கர்த்தரை துதிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். நீங்க கர்த்தரை ஏன் துதிக்கணும்னா, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயம் செஞ்சிருப்பாரு. கர்த்தரை பொதுவா நம்ம வேதத்தின்படி கர்த்தரை கண்டிப்பா துதிச்சே ஆகணும். ஏன்னா இது நம்முடைய கடமை, துதிப்பதே நம்முடைய கடமை. ஆனா துதிப்பதற்கு ரீசன் தேடாதீங்க. துதிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்கிற பார்த்துட்டோம். எப்பவும் கர்த்தரை துதிக்கணும். ரெண்டாவது, தாயின் கர்ப்பத்தில் நம்ம உருவாக்குனது யாரு? நம்ம உருவாக்குனது கர்த்தர் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் துதித்தான ஒரு சோத்திர ஆண்டவர் என்ன படைச்சதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நான் சாவக்கூடாது, நான் இருந்து நான் ஏதோ ஒண்ணு சாதிக்கணும் அப்படி சொல்லி நம்ம கர்த்தரை எப்பவும் துதிக்கிறவங்களா மாறணும்னா நிச்சயமா நாம இந்த கண்ட்ரோல் பண்ணிடுவோம், செல்ஃப் கண்ட்ரோல் ஆயிடுவோம், கோபத்தை விட்டுருவோம். நம்ம எல்லாம் பரிசுத்தவான்னால இங்க இல்லை, நான்லாம் பைபிளை தூக்குனதால தான் ஓரளவுக்கு என்ன செய்யறோம், கோபத்தை குறைச்சிருக்கோம். அப்ப இனி என்ன செய்யுங்க, தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காம, ஏதாவது யாராவது தப்புன்னா அவங்கள திட்டாம குறை சொல்லாம என்ன செய்யுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தரை துதிங்க அந்த இடங்கள்ல. ரெண்டாவது, ஏன் நம்ம கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு பார்த்தா, சங்கீதம் நூற்றி ஐம்பதுல ஆறு சொல்லுது, சுவாசமுள்ள யாவும் இது நம்முடைய கடமையா இருக்கிறது. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிச்சே ஆகணும். நம்ம ஒவ்வொரு பாடி, நம்முடைய சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயவங்களும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக ரோட்ல ரேஷங்கள்ல போய் சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே சோத்திராண்டு இப்படி அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம எப்போ நம்ம உள்ளத்துல இருந்து கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வெளியே சோத்திரம் போட்டாதான் சிலர் ரொம்ப பரிசுத்தவாம்பான், திட்டுவான், ஏளனம் பண்ணுவான், நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதெல்லாம் கவலைப்பட, உங்களுக்கு துதிக்கணும். நம்ம நம்முடைய இருதயம் துடிக்க மறந்தாலும் துதிக்க மறக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணோம்னா நம்ம ஆண்டவரோட நம்ம நெருங்கிக்கிட்டே இருப்போம், சாத்தானை விட்டு விலகிக்கிட்டே இருப்போம். இதை நம்ம பண்ணணும், ஜெயம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எபேசியர் ஐந்து இருபது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்போ கர்த்தரை துதிக்கணும்னா எல்லாவற்றுக்காகவும் துதிக்கணும்.
ஏன்னா நம்மளுக்குன்னு அல்லது நாம உண்டு பண்ண இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே கர்த்தருடையதுங்கிறது நினைப்பு வந்தா மட்டும்தான் துதிக்க முடியும். என்னுடையது, நான், என் பிள்ளைங்க, என் குடும்பம், இது எல்லாமே யாருடையது? அப்படி உங்களுடையதுன்னா இந்த உலகத்துல ஒருத்தர் அதை என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. இப்ப நம்ம பிள்ளைகளோ நம்ம சொத்தோ யாரு வேணாலும் எப்ப வேணாலும் செய்ய முடியும். சொல்லுங்க, யாரு வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் எடுக்க முடியும். நிரந்தரம். நம்ம உயிர் கூட நம்மளுக்கு சொந்தமில்லை. இந்த உலகம் நமக்கு. இதை உணரும் பொழுதுதான் உங்க துதி உங்க வாயிலிருந்து தானா வர ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவர். ஏன்னா நான் எனக்கு சொந்தம் இல்லை, எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது. இந்த சரீரம், ஆத்மா, ஆவி எல்லாமே கர்த்தருடையது. அப்புறம் எதுக்குங்க கவலைப்படுறீங்க? உங்களை குறித்து எதுக்கு கவலைப்படணும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறத நம்முடைய முதலா தலையாய கடமையா இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணணும். வாழ்ந்தாலும் ஸ்தோத்திரம், தாழ்ந்தாலும் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஏதோ ஒரு பிளான், திட்டம் பண்ணுகிறார். இப்படி பண்றதுதான், நீங்க ஸ்தோத்திரம் பண்றதுதான் கர்த்தருடைய சித்தம்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம ஸ்தோத்திரம் பண்ணா போதும். நீங்க கோவப்படவோ சண்டை போடவோ, செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், நம்ம செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யணும். அதை தவிர்த்து எப்பவும் ஸ்தோத்திரம் வாயில வரணும். இனி ஸ்தோத்திரம் வருமா? ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இது தேவனுடைய சித்தம் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நம்ம ஏன் ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னா, சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூணு, துதிகளில் இஸ்ரவேலின் துதிகளுக்குள்,
வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள்.
வாசமாயிருக்கிற தேவ
அப்போ ஏன் துதிக்கணும்னா இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவன். அப்ப துதிக்கும் பொழுது யார் நம்ம கூட இருப்பார்கள்? இருப்பாத்தா யார் இருப்பாங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருப்பார். ஏன்னா அவர் யாரு? துதிகளுக்கு உள் வாசம் பண்ணக்கூடிய தேவன். யார் ஒருத்தங்க கர்த்தரை துதிக்கிறீங்களோ அவங்களோடு ஆண்டவர் இருப்பார். மொத்த பாயிண்ட் இதுதான். நீங்க துதிக்கி துதிக்க பழகுங்க. என்ன இந்த ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திரம். யார் இருந்தா, என் ஃப்ரெண்ட் இருந்தாலும் சரி, என் அக்கா இருந்தாலும் சரி, அண்ணன் இருந்தாலும் சரி, அண்ணன் இல்லாட்டாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாட்டாலும் சரி, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வைப்ரேஷன்லேயே இருக்கணும். எப்படி இருக்கணும்?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம என்ன பண்றோம்னு யாருக்கும் தெரியாது. ஆனா என்னத்தையோ ஒண்ணு இவன் பண்றாயான்னு சொல்லி மத்தவங்க யோசிக்கணும். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. என்னமோ ஒண்ணு நடக்குது, ஏதோ ஒண்ணு இவன் கூட இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஃபயர் இருந்துகிட்டே இருக்கணும். இது எப்ப பாரு, எப்ப கேட்டாலும் நான் வரல, எனக்கு வேண்டாம், எனக்கு வாழ பிடிக்கல, நீங்க போங்க, நான் சாவ பிறந்தவன், எனக்கு எதிர்காலமே இல்லை, எனக்கு இனி முன்னேற முடியாது, நான் இனி ஜெயிக்க மாட்டேன், நான் எதுக்கு குளிக்கணும், நான் எதுக்கு துணி துவைக்கணும், நான் எதுக்கு சமைக்கணும், நான் எதுக்கு துணியை அயன் பண்ணி போடணும், நான் எதுக்கு சாப்பிடணும்னு கேட்க மாட்டாங்க. நான் எதுக்கு நான் இங்க சர்ச்சுக்கு வரணும், நான் எதுக்கு கை தட்டணும், நான் என்ன பாவியா, நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும்? ஹல்லேலூயா. ஆனா துதிச்சோன்னா என்ன நடக்கும்? இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருப்பார், ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரு. அப்படின்னு என்ன வராது. நாம அடுத்தவங்க சொல்லுவோம், நீ ஏன்டா சாகணும், நீ ஏன்டா ஊரை விட்டு போகணும்? எப்படி யார் சொல்லுவா? ஆ? அப்புறம் நம்மளை பார்த்து நாம சொல்லுவோம், நான் ஏன்டா சாகணும், நான் ஏன்டா ஊரை விட்டு போகணும், நான் எதுக்கு மோசமா நடக்கணும், நான் ஏன் கெட்டவனா இருக்கணும்? ஊர்லாம் கெட்டவனா பேசுறாங்க, பேசிட்டு போட்ட எனக்கு என்ன, அதனால என்ன, என் கூட இயேசு இருக்கிறாரு. ஏன்னா நான் என்ன பண்றேன், துதித்து கொண்டே இருக்கிறேன். சங்கீதம் ஆஹ் முப்பத்தி நான்கு ஒன்று வாசிங்க. கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவில் இருக்கும். பக்கத்துல இருக்க பார்த்து சொல்லுங்களா, உங்க நாவுல எப்போ என்ன இருக்கும்னு கேளுங்க. சிலருக்கு வாய் டைம் பாம், அது எப்போ வெடிக்கும்னு இல்ல டைமுக்கு வெடிக்கும் டைம் பாம். சிலது அணுகுண்டு, அது வெடிச்சுன்னா குடும்பத்துல பூகம்பம். சிலருக்கு வாய் என்னது, குப்பை தொட்டி. சிலது என்னத்தெல்லாம் கிடைக்குமோ இந்த கிரைண்டர்ல வாரி போட்ட மாதிரி அதே வாயில தான் என்னது கடலை மிட்டாயும் போடுவாங்க, அதே வாயில தான் பான் ராக்கும் போடுறது, அதே வாயில தான் இந்த கணேசா கா கான்சா எல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரே கிரைண்டர்ல அரைச்சி அதே தான் குவார்டர் அதில் ஊற்றிக்கிறது, மூக்கு பொடியும் அதில் தான் போடுறது, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அடி. என்னையா இது, என்ன வாய் இது?
துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து வருது. கேட்டா நான் யாரு? தேவனுக்கு பக்கத்து விட்டு காரன், ஏத்த விட்டு காரன், பைபிளுக்கு சொந்தக்காரன் நாங்க தான். வேதம் சொல்லுது, இந்த சங்கீதக்காரன் பாருங்க அழகா சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் அவர் துதி எப்போதுமே. சில வயசான ஆள்லாம் பார்த்தீங்கன்னா சோத்திரம் பண்ணி பண்ணி அவன் உடம்பு சும்மாவே இருக்காது, இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். ஏன் ஏன் இந்த ஆள் ஆடிட்டு இருக்கான் பார்த்தா அவன் வைப்ரேஷன் உள்ள அவர் எலும்பி ஓடலான் இருக்கும், துள்ளி குதிக்கலான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷனை உள்ள உருவாக்குங்க. இது சோர்ந்து போய் எப்பண்டா தூங்கலாம். சங்கீதம் நூற்றி ஏழு ஒன்ன வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. துதிச்சா என்ன கிடைக்கும்? அப்போ என்ன கிடைக்கும்? கிருபை கிடைக்கும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டுகள் மத்தியில பாடி துதிச்சாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ், கையை தட்டி
கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மாவறட்சியில் திரட்சியை தருவார்.
நடத்தி தருவார்,
கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மாவறட்சியில் திரட்சியை தருவார்.
நடத்தி
உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார்.
தருவார், திருப்தி செய்வார், உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார்.
உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை கைவிட மாட்டார்.
துதிப்போரை கைவிட மாட்டார். துதிப்போரை கைவிட மாட்டார்.
தொடர்ந்து
துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
உன் மீட்பர் உயிரோடு. ஆமென்.
தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து துதிச்சுக்கிட்டே இருங்க, கைகளை தட்டி. துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை கைவிட மாட்டார்.
துதிப்போரை கைவிட மாட்டார். துதிப்போரை கைவிட மாட்டார்.
நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீவ சொல்லை நாடு நின்று நீக்கி, நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீப சொல்லை நாடு நின்று நீக்கி, கிருபை என்னும் மதிலை பணிவார், உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார்.
நீவ சொல்லை நடு நின்று நீ நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீவ சொல்லை நடு நின்று நீ கிருபை எனும் மதிலை பணிவார். உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார்.
கிருபை என்னும் மதிலை பணிவார், உன்னை
கிருபை எனும் மதிலை பணிவார். உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார்.
உயர்த்தி பணிவார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
தொடர்ந்து மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து
துதி போரை
கைவிட மாட்டார், துதி போரை கைவிட மாட்டார். அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. அவர் சொல்லி
நடக்காததேது,
அவர் வார்த்தை தரையில் விழாது. சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன் பாட செய்வார். சொன்னதிலும்
அதிகம் செய்வார்,
உன்னை நன்றியுடன் பாட செய்வார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
துதி செய் மனமே, துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை கைவிட மாட்டார். ஓ தொடர்ந்து துதி செய். கைகளை தட்டி, எஸ்,
உயிரோடு இருக்கின்றார்.
நல்ல கையை தட்டி துதி செய்.
தொடர்ந்து துதி செய் உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன் பாட செய்வார். சொன்னதிலும்
அதிகம் செய்வார்,
உன்னை நன்றியுடன் பாட செய்வார். தொடர்ந்து
துதி செய் மனமே, மீட்பர் உயிரோடு
மனமே இருக்கின்றார். துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை
கைவிட மாட்டார்.
நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீப சொல்லை நடு நெஞ்சு நீக்கி, நுகத்தடி
விரல் நீட்டை போக்கி இவர் சொல்லை நடு நெஞ்சு நீக்கி
போக்கி நீக்கி கிருபை என்னும் மதிலை பணிவார், உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார். கிருபை என்னும்
மதிலை பணிவார், உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார்.
தொடர்ந்து துதி செய் மனமே, ஓ தொடர்ந்து துதி செய் மனமே, துதி கைவிட மாட்டார், துதி போரை தொடர்ந்து துதி செய் மனமே. அப்பா துதி போரை கைவிட மாட்டார், துதி போரை விசுவாசியை கைவிட மாட்டார், நம் குடும்பங்களை கைவிட மாட்டார், நம் சபைதனையே கைவிட மாட்டார், நம் ஊழியத்தை கைவிட மாட்டார், உங்கள் தலைமுறையை கைவிட மாட்டார், உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார், உங்கள் குடும்பங்களை கைவிட மாட்டார், ஊழியத்தை கைவிட மாட்டார், உன் வேலைகளில் கைவிட மாட்டார், உங்கள் தலைமுறையை கைவிட மாட்டார், உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார். தொடர்ந்து துதி செய். ஓ ஓ தொடர்ந்து துதி செய் மனமே. சாத்தானுடைய ராஜ்யம் இதோடு அழிந்து போகட்டும். இயேசுவின் ராஜ்யம், இயேசுவின் வல்லமை எங்கள் பிள்ளைகள் மேல அக்கினியாய் துதிக்கிற பிள்ளைகளாக, துதிக்கிற ஜெனரேஷனாக நீர் மாத்துகிறமைக்க நன்றி. ஓ மனமே, எஸ், தொடர்ந்து மனமே. எல்லாரும் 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 கைவிட மாட்டா துதி போரை. நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீப சொல்லை நடு நின்று நீக்கி, நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீப சொல்லை நடு நின்று நீக்கி, கிருபை என்னும் மதிலை பணிவா, உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவா. கிருபை என்னும் உன்னை தொடர்ந்து துதி செய் மனமே. ஓஹோ, தொடர்ந்து மனமே துதி போரை, ஓ துதி போரை ஓ விசுவாசியை,
கைவிட மாட்டார்,
நம் குடும்பங்களை,
கைவிட மாட்டார்,
நம் தலைமுறையை,
கைவிட மாட்டார்,
நம் பிள்ளைகளை, ஓ தொடர்ந்து துதி செய் மனமே.
கைவிட மாட்டார். மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
ஆமே. கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி.
மனமே
ஹல்லேலூயா.
மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
ஓ தொடர்ந்து,
துதி செய் மனமே, மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
ஓ ஹல்லேலூயா. ஓ துதி போரை கைவிட மாட்டா, துதி போரை.
கைவிட மாட்டார்.
தொடர்ந்து மனமே. ஆமென்.
உயிரோடு இருக்கின்றார்.
ஹல்லேலூயா.
தொடர்ந்து துதி செய்.
ரபா லபா கரபா லத ரபா கரபா ரிகா லபா ரபா லபா ரிபா கபா ரபா லத ரபா. ஹல்லேலூயா. துதி போரை
கைவிட மாட்டார்.
அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன் பாட செய்வார். சொன்னதிலும் ஓ நன்றியுடன்
அதிகம் பாட செய்வார்.
தொடர்ந்து துதி செய் மனமே.
மீட்பர் உயிரோடு
ரபா லபா ரபா கரபா
தொடர்ந்து துதி செய்
மனமே.
உயிரோடு
ஹல்லேலூயா. தொடர்ந்து துதி செய் மனமே.
துதி செய்
கைகளை தட்டி
தொடர்ந்து துதி செய் மனமே,
மனமே.
உயிரோடு இருக்கின்றார்.
ஓ தொடர்ந்து
துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
தொடர்ந்து
துதி செய் மனமே, மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
ஓ துதி போரை கைவிட மாட்டார். கைகளை தட்டி அபிஷேகத்தில் நிறைந்து
துதிப்போரை கைவிட மாட்டார்,
துதி போரை,
கைவிட மாட்டார்,
துதி போரை, ஓ துதி போரை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் தலைமுறையை,
கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார்,
உங்கள் வாழ்க்கையை,
கைவிட மாட்டார்,
உங்கள் வேலைகளை, ஓ கரங்களை தட்டி, கரங்களை தட்டி துதிப்பதால் ஆசீர்வாதம், துதிப்பதனால் சாத்தான் கோட்டைகள், எரிகோ கோட்டைகள் போன்ற தடைகள் உடையும் உன் வாழ்க்கையில.
கைவிட மாட்டார்.
ஓ தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். துதி போரை கைவிட மாட்டார், உன் குடும்பங்களை கைவிட மாட்டார், உன் ஊழியத்தை கைவிட மாட்டார், உன் பிள்ளைகளை கைவிட மாட்டார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். தொடர்ந்து துதி செய் மனமே,
உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
துதி போரை கைவிட மாட்டார்.
துதிப்போரை கைவிட மாட்டார்.
ஆமென்.
துதிப்போரை கைவிட மாட்டார்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றிலிருந்து நம்ம எப்பொழுதும் என்ன நடந்தாலும், யார் கோபம் மூட்டினாலும், யார் என்ன பண்ணாலும் துதிக்கிறத நீங்க நிறுத்தாம இன்னையிலிருந்து எப்ப பாரு கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். உனக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தரை துதிங்க. நான் சொல்றேன், மூன்றே நாள்ல உன்னுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். மூணே நாள் துதிக்கிற ஒவ்வொரு நிமிடம் அற்புதம் தான். நான் மூன்றே நாள்ல நீ எண்ணி பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கும். மூன்றே நாள். மூன்றாம் நாள் என் தேவன் உயிரோடு எழும்பின நாள். மூன்று நாட்கள் தொடர்ந்து துதி. அப்புறம் நீங்க துதிய விடவே மாட்டீங்க. துதியே உங்க வாழ்க்கை. இயேசு இந்த மூணு நாளும் கூட வரும்போது உங்களை பிடிச்சிருந்த பிசாசின் வல்லமைகள், உங்களை சுத்தி உள்ள பிசாசினுடைய ஆதிக்கங்கள், உங்களை எந்த செயலும் செய்ய விடாமல் கட்டி வைத்திருக்கிற கிரியைகள் மூன்று நாள்ல எல்லாம் தரைமட்டமாகும். இனி இவன் பக்கமே போகக்கூடாது சொல்லி ஓட்டம் எடுக்கும்.
துதியின் வல்லமை அவ்வளவு வேலை செய்யும். எரிகோ கோட்டை உடைக்கிறதுக்கு ஏழு நாட்கள் சுத்தி வந்தாங்க. தரை மட்டமானது என்று வேதம் சொல்லுகிறது. தரை மட்டமானது எரிகோ கோட்டை. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தரை மட்டமாக வேண்டுமா? நீ துதித்து பார், கர்த்தரை துதித்து பார். நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும், நடக்கும். மாறாத விஷயங்கள் மாறும், முடியாத விஷயங்கள் முடியும், காரியங்கள் கைகூடி வரும். துதிப்பதனால் வெற்றி, ஜெயம். வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். நல்ல ஆண்டவரே, அருமையான வேளையிலும் கூட துதிப்பதனால் வரும் ஆசீர்வாதங்களை நாங்க பார்த்தோம். துதிப்பதற்கு இப்பொழுது பழகி கொண்டோம். வருகிற வாரம் இந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் அக்கினி ஜுவாலையா எரிஞ்சிட்டு இருக்கிறத, ஹல்லேலூயா, ஒவ்வொருத்தரும் பார்க்க போகிறோம் ஆண்டவரே. அக்கினி ஜுவாலை துதியின் வல்லமையினால வீடுகள் எல்லாம் நிறைய போறமைக்க ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிற மட்டும் கையை தட்டி இன்றிலிருந்து என் வாழ்க்கையில துதியின் வல்லமை வேலை செய்யறமைக்க ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஆசீர்வதிங்கப்பா. அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.